ஆனால் இயற்கையாக வருவது அல்ல. ஊழல், லஞ்சல், இது போன்ற பாதுகாப்பு இன்மை, இயற்கை வள சூறையாடலெல்லாம் இயற்கையாக நடத்துவதல்ல, அதெல்லாம் மனிதர்கள் நடத்துவது. அதுவும் நாம் அதிகாரத்தை கொடுத்த மனிதர்கள் நம்மிடத்திலிருந்தே அதிகாரத்தை பெற்றவர்கள் நடத்துகிறார்கள் என்று அறிந்து அவர்கள் மிக ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எனவே நேர்மையாளர்களிடத்தில், இந்த சமூகத்தை நேசிப்பவர்களிடத்தில், இது போன்ற சமூக ஆர்வலர்களிடத்திலே முதலிலே ஒற்றுமையை ஏற்படுத்துவோம். இன்றைக்கு கூட நம்முடைய நல்வினை அவர்கள் குறிப்பிட்டதைப் போல உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். எதை எதிர்பார்க்கிறீர்கள்? மிக தெளிவாக சொல்லுங்கள். அரசியலை எதிர்பார்க்கிறீர்களா? நான் தான் சொல்லிவிட்டேனே, மக்கள் அரசியலுக்கு நான் தயார் என்று. வாக்கு அரசியலை பற்றி நாம் விவாதம் நடத்துவோம், அதிலே ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. நான் மக்கள் அரசியலுக்கு இன்றைக்கும் கூட தயாராக இருக்கிறேன். நாங்கள் மிக விரைவிலே நாங்கள் இயக்கத்தை அறிவிக்க இருக்கிறோம். மக்கள் அரசியல் அது, அது கோட்பாடு அரசியல், அது இயக்க அரசியல். வாக்கு அரசியல் வளர்ந்ததற்கு பிறகு நாம் யோசித்து பார்ப்போம் என்று நான் சொல்லுகிறேன். எனவே நல்வினை அவர்கள், நீங்கள் தனிமையாக நின்று போராடுவதாக நீங்கள் கருத வேண்டாம். நீங்கள் பிதாமகன் என்று சொன்னாலும், இல்லை இல்லை இவர் ஒன்றுமே செய்யாதவர் என்று சொன்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். புத்தனும் ஒரு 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 அரச ஒரு அரசனுடைய மகனாக பிறக்கிறான் புத்தன். அவன் புத்தன் அந்த ஆடம்பரம் மிகுந்த அரமனையிலே வாழ்கிறான். வாழ்ந்து நீண்ட காலம் கழித்தவன் வெளியிலே வந்து சமூகத்தை பார்க்கிறான். அந்த சமூகத்தை பார்க்கின்ற அந்த மூன்று காட்சி அவனை பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஒன்று வயதான அந்த முதுமை, இரண்டாவது நோய்வாய்ப்பட்டிருத்தல், மூன்றாவது இறந்து போன ஒரு மனிதன். இந்த மூன்று காட்சியையுமே பார்க்கின்ற இந்த புத்தனுக்கு ஏன் எதற்காக இந்த துன்பம் நடக்கிறது என்று அவன் சிந்திக்கிறான். அந்த சிந்தனையினுடைய விளைவுதான் அவனுக்கு ஞானம் பிறக்கிறது. ஆனால் இந்த முதுமையோ அல்லது உடல்நலை குறைவோ அல்லது இறப்போ இயற்கையாக வருவது, இயற்கையாக வருவது நாம் யாருமே தவிர்க்க முடியாதது. அது யாரும் மனிதர்கள் உருவாக்குவது அல்ல, அது இயற்கையானது. ஆனால் இயற்கையாக வருவதற்கு கூட காரணத்தை கண்டறிவதற்காக புத்தன் யோசிக்கிறான், சிந்திக்கிறான், விளைவாக ஞானம் பெறுகிறான். ஆனால் இயற்கையாக வருவது அல்ல. ஊழல், லஞ்சல், இது போன்ற பாதுகாப்பு இன்மை, இயற்கை வள சூறையாடலெல்லாம் இயற்கையாக நடத்துவதல்ல, அதெல்லாம் மனிதர்கள் நடத்துவது. அதுவும் நாம் அதிகாரத்தை கொடுத்த மனிதர்கள் நம்மிடத்திலிருந்தே அதிகாரத்தை பெற்றவர்கள் நடத்துகிறார்கள்.
ஆனால் புத்தன் இயற்கையாக வருவதற்கே சிந்தித்தான், இது என்ன காரணம் என்று. ஆனால் மனிதர்களை உருவாக்குகின்ற இந்த அவலங்களுக்கு என்ன காரணம் என்று தமிழர்கள் சிந்திப்பது இல்லை. அவர்கள் சிந்திக்க தொடங்கினால் இந்த நாட்டில் புரட்சி வரும் என்பதுதான் உண்மை. எனவே அன்பிற்குரியவர்களே, நிச்சயமான நான் உங்களோடு இருக்கிறேன். இன்றைக்கு கூட நம்முடைய அன்பிற்குரிய முகுலன் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய மதுரை மாவட்டத்தில் பஞ்சமி நில மீட்புக்காக போராடிய அந்த முத்துராஜா இன்றைக்கு வெட்டப்பட்டு கையிழந்து நிற்கிறார். அதை போல அங்கே கனிம வளங்களை பாதுகாப்பதற்காக போராடிய ஞானசேகரன் தாக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் நாம் என்ன நீதியை பெற்றுக் கொடுக்க போகிறோம் என்று நாம் நிச்சயம் சிந்திப்போம். அந்த வகையில் சிந்திக்கக்கூடிய இளைஞர்களின், சிந்திக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களினுடைய ஒரு தொகுப்பாக சமூகம் என்பதே society is a web of social relation என்று மெக்கவர் சொல்லுவார். சோ சொசைட்டியை ஒரு வலைப்பின்னலாக, நம்முடைய உறவுகளினுடைய வலைப்பின்னலாக சமூகவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். Man is a social animal என்று அரிஸ்டாட்டில் சொல்லுகிறார். நாம் சமூகம் சார்ந்து வாழ்கிறோம். எனவே சமூகம் சார்ந்து வாழ்கிற பொழுது நாம் உருவாக்குகின்ற அரசுகளெல்லாம் இந்த சமூகத்தினுடைய ஏற்பாடுதான். எனவே அரசு தவறு செய்தால் இந்த சமூகம் கேட்பதற்கான அதிகாரம் முழுமையாக பெற்றிருக்கிறது. நிச்சயமாக நாம் கேட்போம். எதிர்காலத்தில் இது போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை நாம் மாற்றுவோம். ஒரு மனிதன் கூட இந்த படத்தில் இன்னொரு கூடுதலாக சேர்க்கையாக வந்துவிடக் கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருப்பதற்கு ஒன்றே ஒன்று தேவை, அதுதான் விழிப்புணர்வு. நான் மிக ஆழமாக யோசிக்கிறேன். உயர்ந்த சமூகம் என்னுடைய சமூகம், அதை இனமாக கூட கருதலாம். இனம், தமிழ் இனம் ஒரு உயர்ந்த இனம். அந்த இனம் இன்றைக்கு தாழ்மையாக இருக்கிறது. லஞ்சவாதிகளிடத்தில், ஊழல்வாதிகளிடத்தில், இயற்கை வளங்களை சூறையாடுகின்றவர்களிடத்தில், மக்களை, சமூகத்தை சாதி மத அடிப்படையில் பிரிக்கின்ற பிரிவினைவாதிகளிடத்தில் இன்றைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறது. இந்த அடிமையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த சமூகத்திற்கு தேவை விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வை பரப்புவதற்கு இன்றைக்கு பத்து ரூபாய் இயக்கம் நிச்சயமாக அடிகோலும். அதற்கு நான் துணையாக இருப்பேன். ஒன்றை மட்டும் இறுதியாக சொல்லுகிறேன். போதிமர புத்தனிடத்திலே ஒரு இளைஞன் போய் கேட்டான், ஒரு துளி நீர் என்றும் உளராமல் காய்ந்து போகாமல் இருப்பதற்கு புத்த பெருமானே என்ன வழி என்று ஒரு இளைஞன் போய் புத்த பெருமானிடத்திலே கேட்டான். புத்த பெருமான் புன்னகையோடு பார்த்து சொன்னார், ஒரு துளி நீர் என்றும் உளராமல் இருப்பதற்கு அது கடலோடு கலந்து விட வேண்டும், அது சமுத்திரத்தோடு சங்கமித்திட வேண்டும் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, துளி துளியாக சாம சமூக ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, இந்த நிலமெங்கும் தமிழ் நிலமெங்கும் தளராது நிரம்பி இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களே, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய சமூக பற்று, இந்த சமூகத்திற்காக உங்களுடைய எழுச்சி மிகுந்த எண்ணமெல்லாம் மறைந்து போகாமல் எழுச்சியாக வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கடலோடு கலந்து விட வேண்டும், சமூகத்தோடு சங்கமிக்க வேண்டும். பத்து ரூபாய் இயக்கம் போன்ற மகத்தான இயக்கங்களோடு சங்கமிங்கள். சரித்திர புரட்சிகளை நம்மால் உருவாக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக சொல்கிறேன் நல்வினை விஸ்வராஜ், நாங்களெல்லாம் கோழைகள் அல்ல. நாங்கள் ஒரு புதிய பயணத்திற்கு தயாராக இருக்கின்றோம். மகத்தான மாற்றங்களை உருவாக்குவதற்கு அடித்தளமாக இன்றைக்கு மகத்தான போராளியாக இருக்கக்கூடிய முகிலன் போன்றவரெல்லாம் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உரை முடிக்கிறேன். வணக்கம்.